வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படின்றது தெரியல. அந்த விமானம் தொடர்பாக ட்வீட் பண்ணியிருக்கக்கூடிய ஏர் இந்தியா நிறுவனம் தங்களுடைய விமானம் வந்து சம்பவத்தில் சிக்கி இருக்கிறது மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல இருந்து இந்த செய்திகள் வேறு மாதிரி வர தொடங்குது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஒன்னு பத்துக்கு லண்டன் நோக்கி கிளம்ப வேண்டிய விமானம் கொஞ்சம் தாமதமாக ஒன்னு முப்பத்தெட்டு மணிக்கு வந்து கிளம்புது. கிளம்பி அடுத்த இருபதாவது நிமிடத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் அடி உயரத்தில் இருந்தபடியே உடனடியாக அது தரையிறங்குவதற்கான பர்மிஷன் கேட்குது. கொடுத்தாங்களா என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் அது தரையிறங்க முயற்சிக்கும் போது அந்த விமானத்துக்கு வெளியில், அகமதாபாத் விமான நிலையத்திற்கு வெளியில் குடியிருப்பு பகுதிகளிலேயே அது விழுந்து வெடிச்சு சிதறிடுது. இதுல நாம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், பொதுவா நாம விமான விபத்துக்கள் வந்து எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஃப்ளைட் வந்து லேண்டிங் ஆகும்போது தான் அதிகபட்ச விமான விபத்துகள் நடக்கிறத பார்த்துருக்கோம். இறங்கும் போது வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக விமான விபத்து ஆகும். மேல ஏறும்போது பொதுவா விமான விபத்து நடக்கிறது இல்லை. ஆனா அரிதினும் அரிதான இந்த விபத்து வந்து நடந்திருக்கு. அதனால இதையொட்டி பல சந்தேகங்கள் வந்து உருவாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. இந்த விமானத்துல வந்து குஜராத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி இருந்திருக்கிறாரு. அவரை பத்தின தகவல்கள் எதுவும் இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் தெரிய வரல. மொத்தம் இந்த விமானத்துல வந்து ஒரு இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளும் பனிரெண்டு பணியாளர்களும் வந்து இருந்திருக்காங்க. அதுல வந்து ரெண்டு பைலட்டுகள், இந்த விமானத்தை ஓட்டி செல்லக்கூடிய ரெண்டு பைலட்ஸ் வந்து இருந்திருக்காங்க. ஒருத்தர் பேரு வந்து சுனித் சபர்பால். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் விமானங்களை ஓட்டி திறம்பட விமானங்களை இயக்கக்கூடிய முழுமையான பயிற்சி பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருவர் கிளைவ் குந்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் இங்க வந்து உதவி பைலட்டா இந்த விமானத்துல வந்து ரெண்டு பேருமே வெல் ட்ரெயின்ட், ரொம்ப பக்காவா விமானங்களை இயக்கக்கூடிய அனுபவம் மிக்க விமானிகள் தான் இந்த பயண இந்த விமானத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஆனாலும் இந்த விமானம் வந்து விபத்துல வந்து சிக்கி இருக்கு. இந்த ஏர் இந்தியா விமானம் அப்படின்னாலே நமக்கு பல பேரும் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க இது ஒரு அரசு விமான நிறுவனம் அப்படின்னு. அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் டாடா இந்த நிறுவனத்தை டாடா ஏர்லைன்ஸ் அப்படின்னு தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெறுகிற அந்த காலத்துல தங்களுக்கு ஒரு விமான நிறுவனம் வேணும்னு அதோட பேர் வந்து ஏர் இந்தியா அப்படின்றது மாற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டாடா ஏர்லைன்ஸ், அதாவது ஏர் இந்தியா வந்து சர்வதேச விமான சேவைகளை வந்து தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏர் இந்தியா நிறுவனம் வந்து தேசிய உடைமை ஆக்கப்படுது, அதாவது நாட்டுடைமை ஆக்கப்படுது, இந்திய அரசுக்கு சொந்தமானதா மாறிடுது. இந்த இது வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்ட பிறகு நாற்பத்தி ஒன்பது சதவீத பங்குகள் அரசுக்கும், இருபது இருபத்தஞ்சு சதவீத பங்குகள் வந்து டாட்டாவுக்கும், எஞ்சிய பங்குகள் வந்து பொதுமக்களுக்கும் அப்படின்றது பிரிக்கிறாங்க. அப்படியே ஏர் இந்தியாங்கிறது உலகில் எல்லா நாடுகளுக்கும் ஒரு விமான நிறுவனம் இருக்கிற மாதிரி இந்திய அரசுக்கான விமான நிறுவனமாக இருந்தது. ஆனால் அது நாளடைவில் கடனாளி ஆனது. கடனாளி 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 ஆகி பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மோடியோட ஆட்சியில வந்து அந்த அதனுடைய கடன் வந்து அதிகரித்தது. பின்னர் அதை மறுபடியும் டாட்டாவுக்கே ஒப்படைக்கும் ஒரு முடிவை வந்து மோடி அரசு எடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் அதை மறுபடியும் வந்து டாட்டாவுக்கு ஒப்படைச்சாங்க. ஒப்படைக்கும் போது அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி அளவுக்கு கடனில் மூழ்கி இருந்தது. அந்த கடனை டாடா நிறுவனம் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்ததால் அந்த ஏர் இந்தியா நிறுவனத்தை வந்து டாட்டாவுக்கு வந்து மறுபடியும் ஒப்படைச்சாங்க. இதுதான் ஏர் இந்தியா அல்லது டாடா ஏர்லைன்ஸோட கதைங்கிறது வந்து இவ்வளவுதான் ஷார்ட்டா சொன்னான். ஆனா இதுல நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது மறுபடியும் இந்திய அரசு நிறுவனமாக இருந்து மறுபடியும் டாட்டாவோட கைக்கு ஷிஃப்ட் ஆன பிறகு நடந்திருக்கக்கூடிய மிக கோரமான கொடூரமான ஒரு விபத்து. ஒரு இது ஒரு விபத்தா அல்லது ஒரு சதியா, இதன் பின்னால் ஏதோ ஒரு தீவிரவாத சதிகள் இருக்குமா அல்லது ஒரு தனிநபர் நோக்கங்கள் இருக்குமா அப்படின்றது தெரியவில்லை. விபத்தாக இருந்தாலும் சதியாக இருந்தாலும் இந்த கோரமான விபத்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வந்து தாக்கமும் பாதிப்பும் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம், இது ஒரு லண்டன் சென்ற விமானம். இந்த விமானத்தில் வெறுமனே இந்தியர்கள் மட்டும் இருந்திருக்க வாய்ப்பில்லை, இதில் வெளிநாட்டினை சார்ந்தவர்களும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால பல நாடுகளும் இதுல இந்தியாவை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக கொஸ்டின் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நாம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எப்படி இருந்தாலும் இந்த விமான விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுக்கு நாம வந்து அஞ்சலி செலுத்துவோம்.